Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். கடந்த 11 மாதம் முழுவதும் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து வந்த தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுங்க. ஏன்னா நம்ம நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையினால. ஆமென். இந்த டிசம்பர் மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம், வார்த்தைகள், என்ன நன்மைகள்னு நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட கூட சங்கீதம் 1வது அதிகாரம் 2வது வசனம். நம்ம எல்லாரும் பாக்கியவான்களா இருக்கணும்னு தேவன் விரும்புறாரு. அதாவது இந்த இடத்துல நீங்க பாக்கியவான்களா, யார் பாக்கியவான்கள், அதுதான் இந்த மாசத்தோட கருப்பொருள். நம்ம பாக்கியவான்களா இருக்கணும்னா நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு தான் நம்ம வருங்காரியத்துல பார்க்க போறோம். ஆமீன். என்னோட கூட சங்கீதம் 1வது அதிகாரம் 2வது வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமீன். எப்படியா? கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும். மனிதர்கள் மேல, பொருள் மேல, இல்ல சொத்து சுகத்து மேல, இல்ல தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் மேல, தேவையில்லாத காரியங்கள் மேல, தேவையில்லாத விஷயங்கள் மேல, தேவையில்லாத பிளேசஸ் மேல இல்ல, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான், பாக்கியவதிகளா இருக்கணும். நீங்களும் நானும் பாக்கியவான் பாக்கியவதியா இருக்கணும்னாக்க நம்ம என்ன பண்ணணும்? அந்த மேல சொன்னிருக்கிற அந்த துன்மார்க்கர் வழி ஆலோசனை நடக்கக்கூடாது, பாவிகளோட வழியில நிக்க கூடாது, பரியாசக்காரர் உட்கார மட்டும் உட்காரக்கூடாது. என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கணும். அதை எப்படி பண்ணணுமா? நம்ம அதை வாசிக்கணும். அதை வந்து அது மேல பிரியமா இருக்கணும். அதை வாஞ்சையோட வாசிக்கணும். ஐயோ பைபிள் படிக்காட்டி ஆண்டவர் தண்டிச்சிடுவாரு, இன்னைக்கு வேதம் வாசிக்காட்டி இல்லை அப்படின்னு வெறும் சங்கீதத்தை வாசிக்கிறது, நீதிமொழி வாசிக்கிறது இல்ல, வெறும் ப்ராமிசஸ் மட்டும் இல்ல, கேலண்டர்ல இருக்கிறத வாசிக்கிறது இல்ல. இந்த வேதத்தை, எந்த வேதத்தை நம்ம நேசிக்கணும், பிரியமா நேசிச்சு கர்த்தருடைய வார்த்தை, என் தேவன் எனக்காக கொடுத்திருக்கிற இந்த லெட்டர், நான் சொல்லுவேன் எப்பவுமே it's God's love letter. தேவன் நமக்காக அன்பாக ஒரு லெட்டர் எழுதி கொடுத்திருக்காரு. அவரை பத்தி அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, என்ன காரியம் நம்ம செய்யக்கூடாது, என்ன காரியம் செய்யணும், கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், எல்லாமே எல்லா விஷயத்துக்குமே இதுல சொல்யூஷன் இருக்கு, இதுல விடை இருக்கு. ஓகேங்களா? சோ இதை அறிந்து கொண்டு இதை பிரியமா வாசிக்கரிச்சே நம்ம பாக்கியவான்களா இருப்போம். அந்த பாக்கியவான்களா இருக்கிறச்சே அடுத்தது என்னன்னு தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சோ இன்னைக்கு இந்த வசனத்தை இந்த முதல் நாள் நீங்க இதை தியானம் பண்ணுங்க, இதை மெடிடேட் பண்ணுங்க. ஏசப்பா நான் உங்க மேல பிரியமா இருக்கணும், கர்த்தருடைய வேதத்துல நான் பிரியமா இருக்கணும், இரவும் பகலும் அதை நான் தியானிக்கணும். தியானிக்கிறதுனா முதல்ல பைபிளை நீங்க வாசிங்க, சத்தமா வாசிக்கிறதை கேட்டுட்டு திருப்பி அதை வந்து லேர்ன் பண்ணுங்க. அது என்னன்னு புரிந்து கொள்ள பாருங்க. இன்னும் 2-3 வாட்டி வாசிங்க. வாசிக்க வாசிக்க ஆண்டவர் அதை புரிய வைப்பார். புரிந்து கொண்டு அதை அந்த வார்த்தையை நீங்க அந்த நாள் முழுக்கும் நீங்க மெடிடேட் பண்ணீங்கன்னா, அதை தியானிச்சு, இப்ப வந்து கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கா, நான் தாழ்ச்சி அடையேன்னா என்னோட மேய்ப்பர் என்னோட ஷெப்பர்டா கர்த்தர் இருக்காரு, நான் ஆட்டுக்குட்டியா இருக்கேன். அந்த ஆட்டுக்குட்டி எப்படி அந்த மேய்ப்பர் பார்த்துப்பாரோ அது மாதிரி என்னோட ஏசப்பா என்னை பார்த்துப்பாரு. அந்த ஆட்டுக்குட்டி எந்த இடத்துலயும் தாழ்ச்சி அடையாதபடிக்கு அதை புல்லுள்ள இடங்களை மேய்க்க செய்வார் இல்லையா, அது மாதிரி என்னை கொண்டு போவார். எல்லா நன்மைகளையும் எனக்கு தருவாரு. அதை அப்படியே தியானிச்சு தியானிச்சு அந்த இடத்துல மேய்ப்பர் ஏசப்பாவா ஆட்டுக்குட்டி நம்மளை வச்சு நம்மளுக்கு தேவைகள் எல்லாம் ஆண்டவர் சந்திக்கிறார், நம்மளை பாதுகாக்கிறார் அப்படின்னு அதெல்லாம் நினைச்சு அது நினைச்சு தியானம் பண்ணி ஆண்டவருக்கு நன்றி சொல்றச்சு. ஒவ்வொரு வசனமும் உங்களுக்குள்ள எப்படி ஆகும், கிரியை செய்யும். அந்த வசனத்து மேல விசுவாசம் வரும், அது அந்த வேதத்து மேல பசிதாகம் வரும், ஆண்டவருக்குள்ள பக்தி வைராகியம் வரும், ஆண்டவரோட நீதியில நடக்க செய்யும். சரிங்களா? வாங்க நம்ம இப்போ ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இன்றைக்கும் கூட ஆண்டவரே நாங்கள் பாக்கியவான்களா பாக்கியவதிகளாக இருக்க விரும்புகிறோம் ராஜா. இந்த மாதத்துல நீர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் ஆண்டவரே, ஆண்டவரே நாங்கள் பாக்கியவான்களாக இருப்போம் என்று, பாக்கியவதிகளாக இருப்போம் என்று. ஆனால் எப்படி அந்த பாக்கியவான்கள் பாக்கியவதியை அடைய வேண்டும் என்றால் ஆண்டவரே உம்முடைய வேதத்தின் மேல் பிரியமா இருந்து இரவும் பகலும் அந்த வேதத்தை தியானிக்கும் போது அப்படிப்பட்ட ஜனங்கள், அப்படிப்பட்ட மனிதர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே எங்க சபையில இருக்க ஒவ்வொருத்தரும் ஆண்டவர் கேட்டுக்கொண்ட தேவஜனங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே பாக்கியவான்களாக இருக்க, பாக்கியவதிகளாக இருக்க தேவனே நீர் கிருபை தருவீராக. வேதம் வாசிக்கும் போது ஆண்டவரே நீர் இடைப்படுவீராக. நீர் பேசுகிறத உணர்ந்து உங்களுடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிய ஒவ்வொருத்தருக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். நிச்சயமா ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரையும் பாக்கியவான் பாக்கியவதியா வைப்பாரு. ஆமீன். God bless you.